இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ரெசிபி தான் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த பிரியாணி நான் காளான் வச்சு செய்கிறேன். நீங்கள் இதை மீல் மேக்கரில் செய்யலாம், பட்டாணியில் செய்யலாம், மிக்ஸ்டு வெஜிடபிள்லையும் செய்யலாம். ப்ரொசீஜர் எல்லாமே ஒன்று தான். நான் யூஸ் பண்ணியிருக்கிறது காளான். இதே நீங்கள் நான்வெஜ்ஜில் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் இந்த மெத்தட் அப்படியே ஃபாலோ பண்ணலாம். நீங்கள் நான்வெஜ் சிக்கனாக இருந்ததுன்னா ப்ரீ குக் பண்ணிடணும். ஒரு தடவை உப்பு மஞ்சள் போட்டு ஒரு விசில் குக் பண்ணி எடுத்துகிட்டு இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணிங்கன்னா பக்காவாக இருக்கும். இந்த பிரியாணி காமனாக எல்லாத்துக்குமே இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி நீங்கள் சூப்பராக செஞ்சிடலாம். காளான் பிரியாணிக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கிரேவியும் ரைத்தாவும் பண்ணியிருக்கேன் சூப்பரான காம்பினேஷனில். இந்த மெத்தடு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திட்டு வந்துடுங்க. Chettinad Cook Book சேனலில் கம்ப்ளீட் செட்டிநாடு ரெசிபீஸ் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சர்ச் பண்ணி வாட்ச் பண்ணலாம். வாங்க ரெசிபியை பார்த்துடலாம். ஒரு கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் சீரக சம்பா அரிசி எடுக்கிறதுனாலும் அதவும் பயன்படுத்தலாம். நான் ஒரு கப்பு பாஸ்மதி எடுத்திருக்கேன். இது 225 கிராம் பாஸ்மதி அரிசி எடுத்துகிட்டு நல்லா கழுவிடணும். ஒரு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை கம்ப்ளீட்டாக ட்ரைன் பண்ணிடுங்க. தண்ணி இல்லாமல் கம்ப்ளீட்டாக ட்ரைன் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு 5-10 நிமிஷம் நம்ம எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணுற வரைக்கும் அது ஊறட்டும். நான் இப்போ நல்லா கழுவிட்டேன். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டேன். நல்லா பார்க்குறக்கே உதிர் உதிராக இருக்க மாதிரி தண்ணியை வடிச்சிட்டேன். இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா பிரியாணி உதிர் உதிராக வரும். பிரியாணி சூப்பராக வரதுக்கான நிறைய டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். அது ஊறட்டும். அதுக்கடையில் அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். மிக்சி ஜாரில் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். பட்டை கிராம்பு நம்ம தாளிக்கிறதுலையும் சேர்க்க போகிறோம், கரம் மசாலாவும் சேர்க்க போகிறோம். அதனால் அரைக்கிறதுல கம்மியாக தான் பட்டை கிராம்பு சேர்க்குறேன். ஒரு சின்ன பட்டை, ஒரு 2-3 கிராம்பு மட்டும் சேர்த்துக்கலாம். இடித்த மாதிரி அரைக்க போகிறோம். நம்ம தண்ணி ஊற்றி அரைக்க போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்பைசஸ் சேர்த்துட்டு இஞ்சி தோல் சீவன இஞ்சி ஒரு 1.5 இன்ச்சு இஞ்சி எடுத்து தோல் சீவிட்டு அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பூண்டு தோல் உரிச்சு சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்க்க போகிறோம். இது எல்லாமே சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தேன். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காமல் கொர கொரப்பாக இடித்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறோம். இந்த மாதிரி இடித்த மாதிரி இருக்கணும். தண்ணி சேர்த்துறாதீங்க. இந்த மாதிரி இடித்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்சியில் தண்ணி சேர்க்காமல் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். இடித்த ஃபார்மில் ஸ்பைசஸ் இருக்கும்போது பிரியாணியோட மனம் அற்புதமாக இருக்கும். நான் இப்போ குக்கரை சூடு பண்ணிவிட்டு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் தாராளமாக சேர்த்திங்கன்னா அடி பிடிக்காது. சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, மிளகு, அந்த கல்பாசிப்பூ, ஜாதிபத்திரி, லவங்க இலை, இது எல்லாத்தையுமே தாளித்து விட போகிறோம்.
பட்டை, கிராம்பு, மிளகு அதை முதல்ல சேர்த்துட்டு லவங்கையும் சேர்த்துட்டு ஜாதிபத்திரியும் கல்பாசி பூவும் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நமக்கு பிரியாணிக்கு உள்ள ஸ்பைசஸில் உங்களுக்கு அந்த பேக்கெட்டில் எல்லாமே கிடைக்கும். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். சோம்பு பொரிஞ்சு வரும்போது பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த ப்ரொசீஜர் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வேகணும். அந்த அளவுக்கு மிதமான தீயில் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது மாதிரி செஞ்சிங்கன்னா தான் பிரியாணி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்க்கும் போதும் உங்களுக்கு மனம் அதிகமாக கிடைக்கும். இது நல்லா வதங்கி வரட்டும். இது இப்போ வந்து அப்படியே லைட்டாக கோல்டன் எல்லோ கலரில் வருது. இது அப்படியே ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயத்தோட மனம் வந்து பிரியாணியினுடைய சுவையையும் மணத்தையும் அதிகரித்து கொடுக்கக்கூடியது. அதனால் நல்லா ப்ரௌன் கலரில் கண்டிப்பாக வதக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். காளான் நான் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு 4 நாளாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கட் பண்ண காளானையும் சேர்த்து வதக்கிக்கலாம். மிதமான தீயில் இதை அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. காளான் வேகும்போது அப்படியே லைட்டாக தண்ணி விட்டுட்டு வரும். இது ஓரளவு நல்லா வதங்கி அப்படியே நல்லா சுருங்கி வந்துடும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா பிரியாணி மசாலா, அந்த பிரியாணி மசாலாவையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது எல்லாம் சேர்ந்து வதங்கும் போது நல்ல மணமாக இருக்கும். எல்லாமே ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் இதே மாதிரி காமிச்சிருக்க மாதிரியே நிதானமாக வதக்கி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஒரு ஸ்டேஜ் நீங்கள் வதக்கும் போதே பிரியாணியோட ஃப்ளேவர் அப்படியே ஆட் ஆகிட்டே வர்றது உங்களுக்கு நல்லா ஃபீல் பண்ண முடியும். இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் பெருசாக சேர்த்துக்கோங்க. இதில் வேறு எந்த மசாலா பொடியும் நம்ம இதில் சேர்க்கவே இல்லை. கொஞ்சோண்டு கரம் மசாலா தான் ஆப்ஷனலாக சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பு அப்படியே சேர்த்துருங்க. அரிசி, காய் எல்லாத்துக்கும் தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கி வரும்போது நம்ம ஊற வச்ச மாதிரி இருக்கிற அரிசி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப்பு நம்ம இதுக்கு தண்ணி சேர்க்க போகிறோம். அதில் 1 கப்பு தேங்காய் பாலும் 1 கப்பு தண்ணியும் நான் சேர்க்க போகிறேன். 1 கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் சேர்க்கும்போது எந்த பிரியாணியாக இருந்தாலும் சுவை வந்து ரொம்ப என்ஹான்சிங்காக இருக்கும், ரொம்ப சூப்பர்பாக இருக்கும், மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் 1 கப்பு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த அரைச்ச மிக்சி எல்லாத்தையுமே நான் இது பண்ணிவிட்டு 1 கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். மஞ்சள் பொடி வேணும்னா கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த அரிசி நான் சேர்க்குறேன். நீங்கள் அரிசியை வந்து முதல்லே சேர்த்து வதக்கினாலும் வதக்கிக்கலாம். இல்லைன்னா இந்த பால் நல்லா மசாலையோடு சேர்ந்து கொதித்து வருது பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் அந்த அரிசியை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கும்போது அரிசி வந்து நல்லா உதிர் உதிராக கிடைக்கும். நீங்கள் நான் அந்த காளானோடு சேர்த்து வறுத்துட்டு சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். நான் கொஞ்சோண்டு மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு சாதம் உதிர் உதிராக கிடைக்கிறதுக்காக ஒரு சின்ன எலுமிச்சம்பழ துண்டு சேர்க்க போகிறோம். இதுலேயும் பாதி தான் நான் சேர்க்க போகிறேன். கால்வாசியை விட கொஞ்சம் சின்ன பீஸு தோலோடு அப்படியே சேர்த்து விட்ருங்க.
இந்த அளவு தான் நான் சேர்க்குறேன். தோலோடு அப்படியே போட்டுட்டிங்கன்னா சாதம் வந்து நல்லா உதிர் உதிராக இருக்கும், குலையாது, பிசு பிசுன்னு கையில் ஒட்டாது. இது ஒரு சின்ன டெக்னிக் தான். எப்பயுமே வந்து ஒரு பீஸு லெமன் இதில் சேர்த்துக்கோங்க. குக் ஆனதுக்கப்புறம் அந்த லெமன் எடுத்து நம்ம தூர போட்டுடலாம். இப்போ உப்பு ஏதாவது பத்தலையான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் ஏதாவது பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து வந்ததுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சிடலாம். நீங்கள் தம் பண்ணுறதா இருந்தால் தம்மும் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து குக்கரில் மூடி போட்டு வெயிட் போட்டு விட்டுறேன். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டே ரெண்டு விசில் வந்த உடனே ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப விசில் வரக்கூடாது. ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி நல்லா ஆறிடுச்சு. 2 விசிலுக்கு விட்டு ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டேன் மீடியம் ஃப்ளேமில். இப்போ பார்த்திங்கன்னா சூப்பராக வந்துருச்சு. அந்த காளான் நல்லா மேலே மிதந்துட்டுருக்கு. நம்ம உடனே கிண்ட வேண்டாம், ஒரு 2 நிமிஷம் வேணால் ஆற விட்டுருங்க. ஆற விட்டுட்டு அப்படியே அழுங்காமல் நிதானமாக கிண்டி விடுங்க. அப்போ அந்த அரிசி உடையாமல் உங்களுக்கு நல்லா முத்து முத்தாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா உதிர் உதிராக வந்திருக்கு. சூப்பராக இருக்கும். நல்ல மனம் அட்டகாசமாக இருக்குது. பிரியாணி வீட்டில் செய்கிறத விட சூப்பரான பிரியாணி நம்ம கடையில் கிடைக்கவே கிடைக்காது. கடையில் வந்து நிறைய மசாலா பொடி, இன்ஸ்டன்ட் மிக்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறதுனால இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதுக்கு பெட்டரான காம்பினேஷன் காளான் கிரேவி வச்சுருக்கேன். இந்த கிரேவியோட லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க எப்படி செய்கிறதுன்னு. இது மட்டன் கறி மாதிரியே அதே ப்ரொசீஜரில் செஞ்சுருக்கேன். ரைத்தா, குக்கும்பர், ஆனியன் எல்லாம் போட்டு ரைத்தா பண்ணியிருக்கேன். இந்த காம்பினேஷனில் இன்றைக்கி நான் சர்வ் பண்ண போகிறேன். சூப்பரான பிரியாணி, அட்டகாசமான மணத்தோட ஆனியன் ரைத்தாவும் பட்டன் மஷ்ரூம் மட்டன் கறி அதையும் வச்சு இன்றைக்கி நம்ம சாப்பிட போகிறோம். சூப்பரான இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் நிறையா சொல்லியிருக்கிறதுனால உங்களுக்கு பிரியாணி செய்கிறது ஒரு பெரிய சிரமமாகவே இருக்காது. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வீடே மணக்கிற அளவுக்கு சூப்பரான பிரியாணி ரொம்ப சிம்பிளாக செஞ்சுட்டோம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுவையை ரசிக்கலாம் வாங்க. Thanks for வாட்சிங்.